வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். அமராவதி ஆற்றின் உரிமைகளை மீட்கும் வகையில் கேரள எல்லை முற்றுகை போராட்டம் அமையும். தமிழக விவசாயிகளின் பாதுகாப்பு சங்கம் மாநில ஒருங்கிணைப்பாளர் கருணாமூர்த்தி கரூரில் பேட்டி. இனி விரிவான செய்திகள். சின்னதாராபுரத்தில் கேரள மாநிலம் சிலந்தி ஆற்றின் தடுப்பணை கட்ட எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் ஆலோசனைக் கூட்டம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கரூர் மாவட்ட செயலாளர் தென்னிலை ராஜா தலைமையேற்றார். இந்த கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் முத்து விஸ்வநாதன், மாநில ஒருங்கிணைப்பாளர் கருணாமூர்த்தி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சின்னசாமி, தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் கோபாலகிருஷ்ணன், ரகுநாத், பெரியசாமி உள்ளிட்ட விவசாய சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு ஆலோசனை மேற்கொண்டனர். ஆலோசனையின் முடிவில் செய்தியாளரை சந்தித்த சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கருணாமூர்த்தி,
கேரள அரசு சிலந்தி ஆற்று, அதாவது அமராவதி அணைக்கு வரும் நீர்பிடிப்பு பகுதிகளில் ஒரு ஆறான சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த தடுப்பணை கட்டுவதற்கு எந்தவித அனுமதியும் தமிழக அரசிடமிருந்தோ அதற்கு கீழே முதல் உரிமை பெற்ற மக்கள், நீரினுடைய முதல் உரிமை பெற்ற மக்களிடமிருந்தோ பெறாமல் இந்த தடுப்பணையை கட்டி வருகிறார்கள். இந்த தடுப்பணை கட்டுவதனால் அமராவதி அணைக்கு வரும் நீர் குறைய வாய்ப்புள்ளது, மிக அதிகமாக குறைய வாய்ப்புள்ளது. இது குறைவதனால் இதற்கு கீழே உள்ள 55,000 ஏக்கர் நிலத்தில் விவசாயம் செய்யும் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதினால் அதற்காக ஒரு ஆர்ப்பாட்டம் வருகிற ஞாயிற்றுக்கிழமை 26/5/2024 அன்று கேரள எல்லையான சின்னாரில் ஒரு முற்றுகை போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிவிப்பிற்கான ஒரு ஆலோசனை கூட்டம் இன்று சின்னதாராபுரத்தில் பாதிக்கப்படும் விவசாயிகளின் சார்பாக நடைபெற்றது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக
இந்த ஆர்ப்பாட்டத்தில்
கேரளாவில் நடக்கின்ற ஆர்ப்பாட்டத்தில் இந்த பகுதியில் பாதிக்கப்படுற விவசாயிகள் அனைவருமே கலந்துக்குவாங்க. ஒரு 1000 பேருக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது.
இன்னும் உங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் என்ன?
நியாயமான போராட்டம். நம்ம இப்போ ஒரு எல்லை முற்றுகை போராட்டம்ங்கிறது அறவழியில் ஒரு அடையாள போராட்டமாக, கவன ஈர்ப்பு போராட்டமாக இன்று நாம் செய்கிறோம். இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஏற்கனவே மற்ற ஏனைய அரசியல் கட்சிகளும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிற காரணத்தினால் இதை கவனத்தில் எடுத்து முறையான அனுமதி பெற்று அவங்க தடுப்பணை கட்டினால் நம்மளுக்கு, ஏன்னா முறையான அனுமதி பெறும்போது அனைத்து விதமான ஆவணங்களையும் நம்ம எடுத்து ஆய்வு பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அங்கே தடுத்து நிறுத்துகிற தண்ணினால் நம்மளுக்கு என்ன பாதிப்பு வருது, பாதிப்பு இல்லை என்றால் நம்ம தடுப்பணை கட்டுவதற்கு அனுமதிக்க போகிறோம். அந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அப்படி அவங்க அந்த வாய்ப்பை ஏற்படுத்தவில்லை என்றால் தொடர்ச்சியான போராட்டங்கள் நடத்தி நம்மளுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் தொடர்ச்சியாக.
அமராவதி ஆற்றின் உரிமைகளை மீட்கும் வகையில் இந்த போராட்டம் அமையும் என்றார். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.